ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். நீங்கள் கேட்டுக்கலாம். அதை பார்த்துட்டு அந்த வீடியோ இருக்கக்கூடிய கதைகள் கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கேட்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே நேரத்தில் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கனாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு பண்ணக்கூடிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு அப்படியே லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? கதைக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதிய பொய் குதிரை அப்படிங்கிற ஒரு சிறுகதை. அற்புதமான ஒரு கதைன்னு சொல்லலாம். ஒரு நடுத்தர வர்க்கத்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏழ்மையை இதுக்கு மேலே விவரிக்க முடியுமாங்கிறது தெரியல. அது கண்டிப்பாக புதுமை பித்தனால தான் சாத்தியமாகும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த கதையை எழுதியிருக்காரு. ரொம்ப படிக்க படிக்க நம்ம கண்ணில் தண்ணி வந்துடும், அந்த அளவுக்கு இருக்கு. கேட்கலாம். கதை வாசிப்பது உங்க ராஜசேகர். வாழ்க்கையை பிடிப்பற்றது, வாழ்வே மாயம் என்றெல்லாம் நினைவு ஓடிக்கொண்டிருந்தது விஸ்வத்திற்கு. ஏனென்றால் அன்று ஆபீஸில் அவனுக்கு சம்பளம் போடவில்லை. வீட்டிலே சாமான் கிடையாது. வாடகைக்காரன் நெருக்குகிறான். மனைவி கமலத்தின் துயரம் தேங்கிய முகம் அவன் மனக்கண் முன்பு நின்றது. பூக்கடை தெரு வழியாக நடந்து கொண்டிருக்கிறான். 7 மணி இருக்கும். மின்சார வெளிச்சமும் டிராமின் கனகனப்பும் மோட்டாரின் கிரீச்சலும் அவன் மன இருளுக்கு பகைப்புலமாக இருந்தன. ரஸ்தாவின் ஓரமாக உலகத்தின் பரபரப்பிற்கும் போட்டி ஆவேசத்திற்கும் வழிவிட்டு விலகி நடப்பவன் போல நடந்து கொண்டு போகிறான். ஜனங்கள் ஏகபோகமாக இரைச்சலாக இடித்து தள்ளிக்கொண்டு செல்கிறார்கள். ஏதோ பிரஜையற்றவன் போல நடக்கிறான், வழிவிட்டுக் கொள்கிறான், நடக்கிறான், எல்லாம் பிரஜையற்று. ரஸ்தாவில் ஒரு திருப்பம், சற்று இருள் படர்ந்த வெளிச்சம். பாதசார திண்ணையிலே, இல்லை இல்லை, அதன் கீழே ஓர் ஓலைப்பாயின் சுருள். எதேச்சையாக அவன் கண்கள் அதன் மீது படுகின்றன. ஓலைப்பாய் சுருளா? ஓர் ஏழை குழந்தையின் தொட்டில். சுருட்டிய பாயில் குழந்தை சுகமாக உறங்கியது. உறக்கமா? சீச்சி, என்ன நினைப்பு! அதன் தாயின் கஷ்டம் என்னவோ! கமலத்திற்கு ஒரு குழந்தை இருந்தால் நினைப்பில் என்ன குதூகலம்! சீச்சி, இன்றும் சம்பளம் போடாவிட்டால் என்ன, நாளை போடுகிறான். அந்த குழந்தையின் தகப்பனை ஒப்பிட்டால் நாம் ராக்பெல்லர், ஏன் குபேரன் அல்லவா? இந்த உற்சாகம் மற்ற கவலைகளை மறக்கடிக்கிறது. அன்று டிராமிற்கு கூட செலவழிக்காமல் கொண்டு செல்லும் அந்த ஓரணாவை வைத்துக்கொண்டு வழி நடை தெரியவில்லை. திருவல்லிக்கேணி வரை உற்சாகமாக நடக்கிறான். கமலா பாவம் தனியாக கொட்டு கொட்டென்று உட்கார்ந்திருப்பாள். நவராத்திரி கொலு வைக்க கூடாதா? என்ன ஜன்மம், என்ன பிழைப்பு! அவளுக்கு இந்த சிறு சந்தோஷத்தையாவது கொடுக்க முடியாத பேடி. மவுண்ட் ரோடை தாண்டி திருவல்லிக்கேணி பக்கம் நெருங்கிவிட்டான். வல்லப அக்ரஹாரம் கிட்டே வந்து விட்டது. வழியிலே ஒரு கூடைக்காரி. புஷ்பம், நல்ல முல்லை மலரும் பருவம், கம்மென்று வாசனை. கமலாவின் தலையில் வைத்தால் அவள் முகத்தில் வரும் புன்சிரிப்பாவது பசியை ஆற்றுமே. உடனே கூடைக்காரியிடம் வேறு யோசனை இல்லாது புஷ்பத்தை வாங்கிவிடுகிறான். வழி நெடுக அவன் புன்சிரிப்புதான். அவன் உதட்டில் ஒரு புன்சிரிப்பு. கமலா, கமலா! யாரது? நீங்களா என்று கதவை திறக்கிறாள் கமலம். வீடு என்ற ஹோதாவில் இருக்கும் காற்றற்ற சிறு அறையில் மேஜையிலே மங்கிய விளக்கு, துணிமணி சிதறிய கொடி, சுவரோரம் பூராவும் ட்ரங்கு பெட்டியும் தட்டுமுட்டு சாமான்களும் படுக்கையும். கமலா சிரித்துக்கொண்டு கதவை திறக்கிறாள். அந்த மங்கிய வெளிச்சத்தில் அவள் கண்கள் எதையோ எதிர்பார்ப்பவை போல் தோன்றின. அவ்வளவுடனும் ஒரு மகிழ்ச்சி இருந்தது. மகிழ்ச்சியை விட எதிர்பார்த்த ஆசை அதிகம். கமலா, உனக்கு ஒன்னு கொண்டு வந்திருக்கேன், என்ன சொல்லு பாப்போம் என்று கொண்டே கொடிப்பக்கம் திரும்பி சட்டையை கழற்றினான். கமலத்தின் முகத்தில் ஒரு சமாதானம், மகிழ்ச்சி பொங்கியது. ஆனால் விஸ்வம் அதை கவனிக்கவில்லை. அவசர அவசரமாக, கமலா, இன்னைக்கு சம்பளம் போடல. அதுக்கென்ன, நாளைக்கு போடுவாங்க. நான் உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா என்றான். குரல் அவன் மனதில் இருந்த கஷ்டத்தை பொருட்படுத்தாத மாதிரி பாவனை செய்து தோற்றது. என்ன கொண்டு வந்திருக்கீங்க என்று தளர்ந்த குரலில் கேட்டாள் கமலம். இதோ பார் என்று அவள் பின்புறம் இருந்து கொண்டு அவளுக்கு சிரிக்கும் முல்லையை காண்பித்துவிட்டு அவள் தலையில் சூட்டி அவள் தோள்களை பிடித்து உடலை திருப்பிய வண்ணம் முத்தமிட எத்தனித்தான். கமலாவின் கண்களில் கண்ணீர் பொங்கியது. முகத்தை அவன் மார்பில் மறைத்து கொண்டு பொறுமி விம்மி விம்மி அழுதாள். விஸ்வத்தின் மனதில் கதையை கொண்டடித்தது போல் ஓர் உணர்ச்சி. கண்களில் என்ன கோழைத்தனம்! அசடே அசடே, இன்னைக்கு இல்லாட்டா நாளைக்கு வருது, அதற்காக அழுவாளோ மண்டூகம் என்றான் விஸ்வம். அதுக்காக இல்ல என்றாள் கமலம். அவள் கண்கள் அவன் கண்களை சந்தித்தன. கண்களிலே ஒரு பரிதாபம், ஏக்கம், மகிழ்ச்சி கலந்திருந்தது. பின்னெதுக்கு?
தோணித்து அழுத, என்னமோ அப்படி வந்தது என்று அவன் அதரத்தில் முத்தமிட்டாள். முத்தம் அந்த மலர்ந்த முல்லையின் ஸ்பரிசம் போலும் கனவின் நிலவு போலும் மென்மையாக இருந்தது. விஸ்வம் அவளை அணைத்து முகத்திலும் அதரத்திலும் முத்தமிட்டான். சோர்ந்தவள் போல் அவன் தோள்களில் சாய்ந்த அவள் மெதுவாக கையை நீக்கி விலக்கிவிட்டு, சாயங்காலம் உங்க நண்பர் அம்பியும் லட்சுமியும் வந்திருந்தாங்க என்றாள். என்ன விசேஷம்? இன்னைக்கு கொலுவுக்கு என்னை கூப்பிட வந்தா, உங்களையும் நேரே வந்து அழைக்க அவரும் வந்திருந்தார். கட்டாயம் வர வேண்டுமா? கொலுவுக்கு நான் எதுக்கு என்று சிரித்தான் விஸ்வம். அது மட்டும் இல்லையா, இன்னைக்கு ஒரு விருந்தான், எல்லா நண்பர்களையும் கூப்பிட்டு இருக்காளாம், அவசியம் வரணும்னு சொன்னாங்க என்றாள் கமலம். இப்படியாவது அவளை அழைத்துச் சென்று சற்று அவளுக்கு களிப்பூட்டலாமே என்று நினைத்தான் விஸ்வம். கமலா, நீயும் புறப்பட போகலாம் என்றான். கமலம் தயங்கினாள். சீ அசடு, முகத்தை கழுவிட்டு அந்த சுதேசி புடவை வாங்கினோமே, அதான் வெளுப்பாகி வந்திருக்கதே, அதை எடுத்து கட்டிக்கோ, நானும் புறப்படுறேன் என்று துரிதப்படுத்தினான் விஸ்வம். அவளும் அவன் இஷ்டத்தை பூர்த்தி செய்ய முகத்தை கழுவி சிறு குங்கும பொட்டிட்டு கொண்டு தயாரானாள். கமலா, இங்க வா என்று அவளை மடி மீது அமர்த்தி கொண்டு கண்ணாடியில் பார் என்று சிரித்தான். போங்க, புட கசங்கிருச்சுனா என்று எழுந்திருக்க முயன்றாள் கமலம். அவள் எவ்வளவு விடுவித்துக் கொள்ள முயன்றும் அவன் அவள் அதரங்களை முத்தமிட்டு விட்டான். பாருங்கோ, கசங்கி விட்டதே என்றாள் கமலம். இருவருக்கும் கண்ணாடியில் சிறு பாகத்தை தவிர மற்றதெல்லாம் வெறும் பலகை என்பது ஞாபகத்தில் இல்லை. அம்பி விஸ்வத்தின் பால்ய தோழன். இருவரும் ஒன்றாக படித்தவர்கள். ஆனால் அம்பி பணக்காரன், சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவனும் அவன் மனைவி லட்சுமியும் வாழ்க்கை என்பது இன்பமயமான மோட்சம் என்றுதான் அறிந்தவர்கள். அம்பிக்கும் லட்சுமிக்கும் விஸ்வமும் கமலமும் வராத ஒரு விசேஷம் விசேஷமில்லை. அன்று ஒரு விருந்து நடத்த வேண்டும் என்று தோன்றியது அம்பிக்கு. அத்துடன் நவராத்திரி கொலுவும் சேர்ந்துவிட்டால் கேட்பானேன்? வீட்டு உள்ஹாலில் பொம்மைகள் விக்கிரகங்கள் வைத்து கொலு அடுக்கியிருந்தது. லட்சுமியும் அவள் தோழிகளும் கம்பளத்தில் உட்கார்ந்து சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். கிராமபோனில் முசிறி இவர்களுடைய மனதை கவர முயற்சித்தும் முடியவில்லை. ஆனால் வெறுப்பு தோன்றாமல் பாட அவர் கிராமபோன் பிளேட்டாக மாறினால்தான் முடியும். அது அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதோ கமலம் வந்துட்டா என்று எழுந்து ஓடினாள் லட்சுமி.
வாங்கோ என்று சிரித்துக்கொண்டு கமலத்தின் கையை பிடித்து இழுத்துக்கொண்டு உள்ளே செல்ல முயன்றாள் லட்சுமி. அம்பி எங்க என்றான் விஸ்வம். அவர் மச்சில்ல இருக்கார் என்று கூறிவிட்டு உள்ளே இழுத்துச் சென்று விட்டாள் லட்சுமி. அதாரு விஸ்வமா, வாடா, ஏண்டா இவ்வளவு நேரம், யூஸ்லெஸ் ஃபெலோ, அப்படி என்ன ஆபீஸ் கேடு, வா உயர என்று கத்தினான் அம்பி. மெத்தை வராந்தாவில் நாலைந்து நாற்காலிகளிடையே பெரிய ஜமக்காலம் விரிக்கப்பட்டிருந்தது. இரண்டிலும் நண்பர்கள் உட்கார்ந்து கொண்டிருந்தனர். அம்பி மட்டும் ஒரு குழந்தையை தோளில் சாய்த்த வண்ணம் நடந்து கொண்டு அத்துடன் விளையாடிக் கொண்டிருந்தான். விஸ்வம் உயரே வந்ததும், அந்த பயலை இங்க கொண்டு வா என்ற வண்ணம் நெருங்கினான். குழந்தை அந்த பாதி இருளில் அடையாளம் தெரியாததால் அம்பியை பிடித்து கொண்டு கத்த ஆரம்பித்தது. அடே திரும்பி பாடுறா, விஸ்வமாமா வந்திருக்கார், அழலாமோ, பிஸ்கோத்து வாங்கி தருவார், அன்னைக்கு தரல, ஏண்டா வாங்கி தருவாயா இல்லையாடா என்று குழந்தையை சமாதானப்படுத்தினான். விஸ்வத்திற்கு குழந்தைக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தாக வேண்டும் என்று பட்டது. மாமா பிஸ்கோத்து என்றது குழந்தை. விஸ்வம் மனதில் ஏற்பட்ட நினைவை மறைத்து கொண்டு கையில் இருந்த சாவி கொத்தை எடுத்து குலுக்கி வேறு விளையாட்டில் அதன் மனதை திருப்பினான். அதற்குள் கீழே இருந்து வீணையின் தொனி கேட்க ஆரம்பித்தது. பிறகு கமலத்தின் குரல் சாந்தமுலேக என்று தியாகராஜ கீர்த்தனம். அடே உன் ஒய்ஃபு பாடுகிறாள்ரா கேளு என்று கத்திக்கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்தான் அம்பி. திடீரென்று பாட்டு பாதியில் நின்றது. அம்மாமி கொஞ்சம் ஜலம் என்ற தனது மனைவியின் குரல் விஸ்வத்தின் காதில் மட்டும் விழுந்தது. மத்தியானம் என்ன சாப்பிட்டாலோ? டேய் விஸ்வம், நீ அந்த கீர்த்தனையை முடிடா என்றான் அம்பி. உனக்கு வேலை இல்லடா. சார், இந்த பையன் நல்லா பாடுவான் சார், நீங்க தான் கேளுங்கோ, இல்லாட்டா நான் பாட ஆரம்பிச்சிருவேன் என்றான் அம்பி. அம்பியின் சங்கீத ஞானத்திலும் குரல் இனிமையிலும் அவன் நண்பர்களுக்கெல்லாம் பயம். ஏன், கேட்க துர்பாக்கியம் பெற்ற எல்லோருக்கும் அப்படித்தான். விஸ்வத்திற்கு மனதில் குதூகலம் இல்லை, உடலில் சோர்வு. ஆனால் அவன் கேட்டதற்கு தான் கடமைப்பட்டவன் போல் இருந்தது. ஏன் வந்தோம் என்ற நினைப்பு. கமலம் என்ன நிலையில் இருக்கிறாளோ? பாடுறா. விஸ்வம் அந்த கீர்த்தனத்தை எடுத்து பாட ஆரம்பித்தான். அதை கீழே இருந்த பெண்கள் கேட்டுவிட்டார்கள். உடனே கமலத்தை இன்னொரு பாட்டு, இன்னொரு பாட்டு என்றார்கள். அம்பியும் இவனை சும்மா விடவில்லை. கமலம் தனது கணவர் குரலை கேட்டவுடன் அவர் மனதிற்கு சாந்தியும் சந்தோஷமும் அளிக்கிறதென்று இவர்களுக்காக அல்லாமல் அவருக்காக பாடினாள். எப்படி இருந்தாலும் மனித தேகந்தானே.
ஆனால் களைப்பை காண்பிக்கவும் முடியவில்லை. மரியாதை குறைவல்லவா? அம்பி கடிகாரத்தை பார்த்துவிட்டு, நேரமாகிவிட்டதே, எனக்காக இல்லாவிட்டாலும் நண்பர்களுக்காகவாவது கொஞ்சம் போஜனத்தை பற்றி கிருபை செய்யக்கூடாதா என்றான். உடனே மங்களம் பாடி முடித்துவிட்டு மற்ற பெண்கள் எல்லோரும் ஏதேதோ சாக்குகளுடன் தாம்பூலம் வாங்கி கொண்டு புறப்பட்டு விட்டனர். லட்சுமியும் கமலமும் தவிர வேறு பெண்கள் இல்லை. கமலத்திற்கு என்னமோ அங்கு அன்று சாப்பிட மனமில்லை. ஆனால் கணவர் என்ன சொல்லுவாரோ? 5-6 இலை போட்டு இருவரும் பரிமாறினார்கள். அம்பியும் அவன் நண்பர்களும் சாப்பிட வந்து உட்கார்ந்தார்கள். கமலா, நீ நெய்ய பரிமாறு, நான் பப்படத்தை போடுறேன் என்றாள் லட்சுமி. நான் எதற்கு என்றாள் கமலம். இது என்ன கூச்சம், எடுத்துக்கொடு என்று அவள் கையில் நெய் கிண்ணத்தை கொடுத்துவிட்டு பப்படத்தை எடுத்துக்கொண்டு வர உள்கட்டிற்கு சென்றாள் லட்சுமி. கமலம் கூசி கூசி பரிமாறிக்கொண்டு சென்றாள். அம்பிக்கும் பரிமாறியாய்விட்டது. வரிசையாக அவர்கள் நண்பர்களுக்கு பரிமாறிக்கொண்டு அந்த கோடியில் உட்கார்ந்திருந்த விஸ்வத்திடம் சென்றாள். அம்பி உடனே சிரித்து கொண்டு, ஊரார் வீட்டு நெய்ய என் பொண்டாட்டி கைய என்று பாட ஆரம்பித்தான். அந்த பழமொழி பொய்த்து போகாமல் ஊற்றுங்கள் என்று உரக்க சிரித்தான் அம்பி. கமலத்தின் மண்டையில் பின்புறத்திலிருந்து யாரோ அடித்த மாதிரி இருந்தன அந்த வார்த்தைகள். அவள் கைகள் நடுங்கின. இருவர் கண்களும் கலந்தன. கை நடுக்கத்தில் விழுந்த 2 துளிகளுடன் ஒரு கண்ணீர் துளியும் கலந்தது. கமலம் ஜாடையாக சமாளித்துக் கொண்டாள். மற்றவர்கள் கவனிக்கவில்லை. எப்படி முடியும்? இதற்குள் லட்சுமி பப்படத்தை எடுத்துக்கொண்டு வந்தாள். என்னடா விஸ்வம், சுத்த அசடா இருக்கிய, அவளுக்கு ஏதாவது டோலக் கீழக்கு வாங்கக்கூடாதா? லட்சுமி போட்டிருக்கா பாத்தியா, அவ முகத்துக்கு சரியா இருக்கும். ஏண்டி நீ அந்த புடவை என்னமோ வாங்கினாயே, அது அவளோட காம்பி என்று அடித்து வெளுத்து கொண்டு போனான் அம்பி. வாங்க வேண்டும் என்றுதான் உத்தேசித்திருக்கிறேன் என்றான் விஸ்வம். போஜனம் ஒருவாறு முடிந்தது. தாம்பூலம் வாங்கிக் கொண்டு இருவரும் திரும்பினார்கள். விஸ்வத்தின் வீட்டில் மங்கிய விளக்கு. அவன் படுக்கையில் சாய்ந்திருந்தான். பக்கத்தில் கமலம் உட்கார்ந்திருக்கிறாள். வெற்றிலையை மடித்து கொடுத்தவள் அவன் முகத்தை பார்த்ததும் கோவென்று கதறிக்கொண்டு அவன் மார்பில் முகத்தை மறைத்து கொண்டாள். சிறைப்பட்ட துக்கம் பீறிட்டு கொண்டு வருவது போல் இருந்தது. சீ அசடு, ஏன் அலற? அம்பி ஒரு அசடு பைய, அவன் வார்த்தைக்கு ஒரு மதிப்பு வைக்கலாமா? உலகம் தெரியாம குடிமுழுகி போன மாதிரி அசடு அசடு என்று தேற்றினான் விஸ்வம். அதுக்கில்ல என்றாள் கமலா. பின் என்னவோ துக்கம்? இன்னைக்கு மனசே ஒரு நிலை கொள்ளலீங்க. சி, நான் செய்தது முட்டாள்தான கமலா என்று அவள் அதரத்தில் முத்தமிட்டான். கண்ணீரின் ருசி உப்பு மட்டும் கரிக்கவில்லை. பொய்க்குதிரை சிறுகதை முற்றும். கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர். நன்றி.